சிநேகி நேயர்களுக்கு மீண்டும் வணக்கம். நான் உங்கள் AG Sathyan, AGS consulting engineers and project management CEO பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து கொஞ்சம் பழமையானது, கொஞ்சம் புதுமையானது. அதுதான் என்னென்னா டெக்னாலஜி அண்ட் ட்ரெடிஷன். பழமையும் நம்மளுடைய ரீசன்ட் டெவலப்மெண்ட்டு அண்ட் ட்ரெடிஷனும் டெக்னாலஜி இந்த அளவுக்கு டெவலப் ஆகி எதுவும் ரெண்டும் இணையக்கூடிய இடத்துல நம்மளுடைய வாழ்க்கை மாற்றங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போது என்ன மாதிரி ஆள்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம 80s kids, 90s kids அந்த பழைய வாழ்க்கை முறையை பற்றியும் பேசுவோம். இப்போது ஏஐ பற்றியும் பேச முடியும். இப்போ நம்ம உட்கார்ந்த இடத்துலேருந்தே ஒரு பொருளை வர வைக்கிறதுக்கு உண்டான டெக்னாலஜி எந்த அளவுக்கு வந்திருக்கும் பேச முடியும். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததும் பற்றியும் பேச முடியும். இதுக்கு நடுவில் வர கேப்பை எந்த அளவுக்கு நம்ம இருந்தோம், இன்றைக்கி எந்த அளவுக்கு இருக்கிறோம் அப்படின்றத சீர்தூக்கி பார்க்க முடியும். ஆனால் இப்போ வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்க இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 18 22 வயசு பசங்க, என்னுடைய பசங்க, என்னுடைய பொண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிறந்த உடனே டேபில் தான் பிறக்கிறாங்க. ஸோ இது எந்த விதத்தில் ஒரு வாழ்க்கையை இம்பேக்ட் பண்ணுது, இது எந்த அளவுக்கு உண்டான நம்முடைய வளர்ச்சியவும் வீழ்ச்சியாகவும் பார்க்கப்படுதுன்றதை பேச போகிறோம். சார் இதெல்லாம் எல்லாரும் பேசிகிட்டே இருக்காங்க சார், இது எங்கே பார்த்தாலும் இதை பேசி அட்வைஸ் பண்ணி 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 கொள்றீங்களே சார், ஏன் சார் அப்படின்னு நினைக்காதீங்க. தயவுசெய்து பாசிட்டிவாக எடுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக, ஒரு எந்த அளவுக்கும் போட்டி இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுங்கன்றதுக்காக தான் இந்த பேச்சு தவிர தயவுசெய்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்காதீங்க. இதை ஒரு போட்டியாக வாழ்க்கையே ஒரு போட்டியாக எடுத்துக்காதீங்க. வரக்கூடிய டெக்னாலஜியை எப்படி உபயோகப்படுத்தணும் பாருங்கள். ஆனால் அதிலேயே விழுந்துடாதீங்க. அது உங்களுக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கையை படு பள்ளத்தில் தள்ளுன்றது இப்போ தெரியாது. நான் பேசுகிற டாப்பிக்கு எப்பொழுதும் சொல்லுவேன், 18 to 22 25 தான். ஆனால் நீங்கள் ஒரு 35 வயசில் எப்படி இருக்க போகிறீங்க அப்படின்றத இப்போயே யோசிக்கணும். அதுக்குண்டான முயற்சியை நீங்கள் இப்பயே போடணும். ஒரு பெரிய மலைக்கு மேலே மேலே ஏறி ஒரு ஃப்ளாகை நீங்கள் நட போகிறீங்கன்னா இன்னிலேருந்தே அதுக்கு நடக்க ஆரம்பிக்கணும். அதுக்குண்டான ஒரு காஷன் தான் நான் சொல்கிறது. அதனால் நம்மளுக்கு டெக்னாலஜியும் தேவை, ட்ரெடிஷனும் தேவை. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேனே. நம்ம எல்லாருமே ஆர்கானிக்கை பற்றி பேசியிருக்கோம். இந்த ஆர்கானிக்ன்றது என்னதுங்க? ஆர்கானிக்னா என்ன? ஒரு உரமில்லாத இயற்கையாக வளரக்கூடிய ஒரு சில ஒரு விவசாய பொருட்கள். இது நம்ம இவ்வளோ டெக்னாலஜியில் ஒரு ட்ரோன் வச்சு மருந்து அடிக்கிறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் பொருள் தான் வேணும்னு கேட்குறோம். இது எங்கே டிஃப்ரென்ஸு? இது எதை குறிக்குதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
நம்ம பழைய வாழ்க்கை முறையை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம ஒரு எக்ஸ்பீரியன்மெண்ட் பண்ணி பார்த்துட்டோம். ஒரு வாழ்க்கை சுழற்சியை பார்த்ததில் நம்முடைய வாழ்க்கை, முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை தான் நம்மளுக்கு ஏற்ற வாழ்க்கை. அவங்க தான் நிம்மதியாக வாழ்ந்திருக்காங்க, அவங்க தான் வாழ்க்கையை வாழ்க்கையாக வாழ்ந்திருக்காங்க, அவங்க தான் 85-90 வயசு கடந்திருக்காங்கன்றத ப்ரூவன் ரெக்கார்டுங்க. இதெல்லாம் சும்மா கிடையாது. ஆனால் சமீப காலமாக வரக்கூடிய நோய்களும் சரி, வளரக்கூடிய வளர்ச்சியும் சரி, வளரக்கூடிய பிரச்சனைகளும் சரி, எல்லாமே அதி தீவிரமாக வருது. உடனே வந்து கல்வியை முடிச்சுட்டு உடனே வந்து பெரிய ஒரு மேனேஜிங் டைரக்டராக ஒரு பொசிஷன் வாங்கணும், நல்லா சம்பாதிக்கணும், உடனே வந்து ஒரு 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 சிஏ பார்த்தா மாதிரி ஒரு வீடு வேணும், ஒரு யூஎஸ்க்கு போகணும், அது மாதிரியான ஒரு வாழ்க்கை முறையை கட்டமைச்சிக்கிறோம். ஆனால் நம்ம வாழ்க்கையும் அதே வேகத்தில் முடியுது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வளர்ச்சிக்கும் அதாவது வீழ்ச்சிக்கும் இல்லை கேப்பை வந்து எது ஃபில் பண்ணுதுன்னா இந்த டெக்னாலஜியும் ட்ரெடிஷனும் ஃபில் பண்ணுது. நம்ம டெக்னாலஜி வளர்ந்துருச்சுன்றதுனால நம்ம ட்ரெடிஷனில் நம்ம விட்டுட்டு போயிடுறோம். அடுத்த ஜென்ரேஷனுக்கு அது தெரிய மாட்டுது. அதை கடத்துறதுக்கு தான் இது மாதிரியான பேச்சுக்கள் எங்களை மாதிரி சின்ன சின்ன ஆட்கள் வந்து தங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணிட்டு போகிறாங்க. தயவு செய்து ஒரே ஒரு வாட்டி திங்க் பண்ணுங்கள். எதுக்கு நம்ம பிளாஸ்டிக்கை கண்டுபிடிச்சோம், இன்றைக்கி ஏன் பிளாஸ்டிக் வேணான்றோன்னு சொல்லுங்கள். எந்த அளவுக்கு பொல்யூஷன் பண்ணி வச்சுருக்கோன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் வளர்ச்சின்றீங்களா வீழ்ச்சின்றீங்களா? நம்ம எவ்வளோ தூரத்துக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வைஃபி எந்த அளவுக்கு இருக்கோ, அதாவது டேட்டாஸு ஒரு ஸ்மார்ட் ஃபோனை வச்சு நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். வாழ்க்கையில் என்னுடைய நாலேஜ் பிரகாரம் வாழ்க்கை முறையை மாற்றினது, கல்ச்சரை மாற்றினது, மனித இனத்தையே சமூகத்தை மாற்றினது ரெண்டே ரெண்டு விஷயந்தாங்க. ஒன்று, முதல் முதல்ல வீல் கண்டுபிடிச்சாங்க தெரியுமா? அந்த வீல் தான் ஒரு வாழ்க்கையின் ஒரு மனித சமுதாயத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போச்சு. எல்லாரும் ஒத்துப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியில் இந்த மேக்னெட்டிக் வேவ்ஸ். மேக்னெட்டிக் வேவ்ஸ்னால் என்ன? அலைகள். ஒரு ஸ்மார்ட் ஃபோனில் ரிமோட்டில் உட்காந்துட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல தகவலை ஷேர் பண்ண முடியும். இது வந்து இங்கேருந்து நம்ம சேட்டலைட்டில் இங்கேருந்து நம்ம விண்வெளியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் அதே வந்து வேவ்ஸு, மேக்னெட்டிக் வேவ்ஸ் தான் நம்மளை அதை வந்து அதுக்கு நிறைய டெக்னாலஜி இருக்குதுன்னு வச்சுங்களேன். அதுதான் நம்மளை வந்து அடுத்த லெவலுக்கு இட்டுட்டு போயிருக்கு. இந்த ரெண்டும் தான், ஒன்று வந்து பேசிக்காக வாழ்க்கையை மாற்றுனது, அடுத்தது டெக்னாலஜியை வாழ்க்கையை மாற்ற அதுக்கு உண்டான இனிஷியல்ஸாக நடந்தது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சியாக வீழ்ச்சியான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வளர்ச்சி தாங்க. அது எந்த விதத்தில் நமக்கு வருதுன்னா மெடிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப சேலஞ்சான இடங்கள வருது. ஆனால் நம்ம டே டு டே லைஃப்பில் எந்த அளவுக்கு இவங்கெல்லாம் ஆக்குபை பண்ணியிருக்காங்க, நம்ம உண்மையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்னு வழக்கமாக நான் சொல்கிறது தான். ஆனாலும் இதை கொஸ்டின் மார்க்காக சொல்ல, வாழ்க்கையை நம்மளை உறவுகளை பிரிக்கிறதுன்றதை உறுதியாக எல்லாரும் பேசுகிறத நம்ம பேசுகிறோம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றி அமைக்குது, உங்களை சோம்பேறியாக முடக்கி வைக்கிறதும் அதே டெக்னாலஜி தான். ஆனால் இப்போ யார் வந்து டெக்னிக்கலான ஒரு இடங்களில் ஒர்க் பண்ண போகிறா, அவங்களுக்கு இந்த டெக்னாலஜி எப்படி உதவுது? இன்றைக்கி எதுக்கு வந்து மேன் பவர் ஷார்ட்டேஜ் வருது? ஒரு ஸ்கில்டு லேபர்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர்ஸ் கிடைக்க மாட்டேன்றாங்க, ஒரு கார்பெண்டர் கிடைக்க மாட்டேன்றாங்க, ஒரு பெயிண்டர் கிடைக்க மாட்டேன்றாங்க. ஏன் சொல்கிறோம்? இன்னொரு பக்கம் வேலை இல்லைன்னு சொல்கிறோம். அப்போ என்ன அர்த்தம்? நம்மளுக்குள்ளே எல்லாருமே இன்ஜினியர்ஸாக இருக்காங்க, இல்லைன்னா ஒரு போஸ்ட் கிராஜுவேட் லெவலுக்கு போயிடுறாங்க. அப்போ இதெல்லாம் இந்த கேப்பை எப்படி ஃபில்லப் பண்ண போகிறோம்? அப்போ நம்ம டெக்னாலஜி வந்து இதெல்லாம் சப்போர்ட் பண்ண போதா? அது வந்து எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை சமூகத்தையும் உடல் ரீதியாகவும் ஒரு என்வரன்மெண்ட் ரீதியாக மாற்ற போகுது? இதுக்கெல்லாம் நம்ம எப்படி சார் அட்ரஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக சொல்கிறேன், உடல் உழைப்பால் சில வேலைகளை பண்ணித்தான் ஆகணும். புரியுதா? உடல் உழைப்பால் சிலதை பண்ணி தான் ஆகணும். நம்ம ஆர்கானிக்குன்னு சொல்லிட்டு விவசாயம் ஃபுல்லாக வந்து எல்லாரும் வந்து நேச்சுரல் விவசாயம் பண்ண வந்துட்டாங்க. அப்போது டெக்னாலஜி ஃபெயில்ஸ் இல்லை. அங்கே தண்ணியை சேமிக்கிறதுக்கு உண்டான டெக்னாலஜி அங்கே போட்டுக்கலாம். ஆனால் உரங்களை போட்டு சாப்பிட்றதுனால நம்மளுடைய வாழ்க்கை முறை வந்து நோயில் தான் போய் முடியுது அப்படின்றத நம்ம ஒத்துக்கிறோம். அதே மாதிரி டெக்னிக்கலாகவும் பார்த்தீங்கன்னா, ஒரு அந்த காலத்துலலாம் ஒரு பெரிய பெரிய பில்டிங்ஸ் பண்ணுறப்போ, ஒரு பெரிய ஸ்டீல் பிளான்ட்லாம் பண்ணுறப்போ எப்படி பண்ணாங்க? இப்போ இருக்கக்கூடிய நிறைய கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர்ஸ்லாம் வச்சுட்டா பண்ணாங்க. சாதாரணமாக ரியல் இன்ஜினியர்ஸ் உட்காந்து டிராயிங்கில் போட்டு பண்ணாங்க. அவங்ககிட்ட ஒரு க்ரியேட்டிவிட்டி இருந்தது, அவங்ககிட்ட ஒரு நாலேஜ் இருந்தது. இப்போ வரக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து ஒரு சாஃப்ட்வேர், சார் நான் வந்து இந்த பிஇ முடிச்சுன்னு சார், நான் இந்த ரெண்டு சாஃப்ட்வேர் ஏதாவது சொல்லுவாங்க, இதுக்கு எனக்கு வேலை கிடைக்குமான்னு கேட்பாங்க. தயவு செய்து நான் சொல்லுவேன், நீங்கள் சாஃப்ட்வேர் படித்ததுனால வேலை கிடைக்காது. உங்களுக்கு உண்டான டெக்னிக்கல் நாலேஜ் யார் கொடுக்குறா? அந்த சாஃப்ட்வேருக்கு ஃபீட் பண்ணக்கூடியது யார்? ஒரு இன்ஜினியர். உங்களுக்கு அந்த ஒரு நாலேஜ் இருக்கான்னு தான் நான் கேட்பேன். ஸோ அதனால் ஒரு படிப்பு படிக்கிறதுனாலும் ஒரு வாழ்க்கை முறையினாலும் பழங்காலத்தில் எப்படி இருந்தாங்க, எது வந்து இதை இந்த லெவலுக்கு டெவலப் ஆச்சுன்னு இந்த பேசிக்ஸை படிங்கன்றதை தான் நான் சொல்ல வரேன். நான் அந்த பேசிக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் எந்த சாஃப்ட்வேரும் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அதனால் அதே நேரத்தில் ட்ரெடிஷ்னல் நடந்த விஷயங்களோடு சேர்ந்து இந்த டெக்னாலஜி இதையும் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா வாழ்க்கை மிகவும் அருமையாக இருக்கும், உங்களுடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லி ட்ரெடிஷ்னல் டெக்னாலஜியை எனக்கு கிடைச்ச இந்த ஒரு சிறு நேரத்தில் விளக்கியிருப்பேன். தயவுசெய்து ட்ரெடிஷனும் கேரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இளைஞர்கள் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் AG Sathyan, AGS consulting engineers and CEO பேசுகிறேன். Thank you.